வணக்கம் மக்களே, இன்றைக்கு ஒரு அருமையான காணொளியூடாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, எல்லாருக்குமே சரியான வேலையாக இருக்கும், எனக்குமே சரியான வேலை தான். இப்போ நான் எங்கே போக போகிறேன்னா, பிளேண்டி கொண்டு அப்பா தம்பியாக்கள் எல்லாம் நெல்லு காய போடினோம், அவைகள்கிட்ட போக போகிறேன். இந்த ரெண்டு பேர்ட்ட தொல்லை தாங்க நாம இருக்கு, ஒரு பாருங்க ஆரண்டு. நான் வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தியோன்னு பார்த்துட்டு நைஸாக போகுது இந்த பூனை. இப்போ தே தண்ணி கொண்டு வந்திருக்கிறேன், நெல்லு காய போட்டிருக்கேன். மரவள்ளிக்கிழங்கு மக்களே, அங்கால பனிஸ் இருக்கு மக்களே, பாருங்க ஆக்கள். கச்சான் போட்ட மிச்ச கோதுகள், கச்சான் இது என்ன கோதுகளை நான்.
இது பிடாச்சி. இதுக்கு வந்து முதலாவது ஒரு கிலோ மாஜரின் எடுத்திருக்கிறேன், பேக்கிங் பவுடர், மற்றது என்னட்ட இருந்த வெனிலா எசன்ஸ். ஆனால் பெரும்பாலும் தேவையில்லை, ஆனால் கொஞ்சம் பாவிச்சா நல்லா இருக்கும். மா ஒரு கிலோ, ஒரு கிலோ சீனி, ஒரு கிலோ கச்சான். முழு கச்சானை வறுத்து தோல் நீக்கி ஒரு கொஞ்சம் வச்சிருக்கிறேன், ஒரு இருநூறு கிராம் அப்படி பருப்பாக வச்சிருக்கிறேன். மிச்சத்தை ஃபுல்லாக பவுடர் பண்ணி நறுவல் திருவிழாவும் மற்றது கொஞ்சம் பவுடராகவும் பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். இனி இதை எப்படி கச்சான் பிஸ்கெட்டாக செய்கிறதுக்கான இதை என்று பார்ப்போம். இப்போ தேவையான பொருள் எல்லாம் எடுத்திருக்குது. சீனி, கச்சான், மா. இதில் முக்கியமாக இப்போ நாங்கள் இந்த மாஜரினை சீனிக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு தான் இதை தொடங்கணும்.
நாங்கள் மாயரினா ஃபுல்லாக சில பேர் பட்டரில் ரை பண்ணுவீங்கன்னா பட் பட்டர் வாங்கி ரை பண்ணுற அளவுக்கு தேவையில்லை, இதுலேயே செய்யலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா பேக்குக்கு இருந்து வலிச்சு எடுத்துட்டீங்கன்னா ஓகே. இது மட்டும்தான் கொஞ்சம் பெரிய வேலை. இந்த கச்சான் பிஸ்கெட்டில் இந்த மாயரினையும் சீனியையும் மிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான் பெரிய வேலை. நாங்கள் இந்த இதை வந்து நான் வந்து இது பீட்டரால் தான் பீட் பண்ண போகிறேன். ஏன்னா ஒரு கிலோ செய்கிறபடியா இதை நான் கையால் அடிச்சு கொண்டிருக்கலாம். நீங்கள் கால் கிலோ செய்கிறீங்கன்னா அதை வடிவாக கையால் அடிக்கலாம். பெரிய பெரிய களியாக கிடந்தபடியாக தான் கொஞ்சம் சீக்கிரம் போயிடும். மற்றபடி கொஞ்சம் ஸ்பீடாகவே அடிச்சுக்கலாம். இதுக்கு நீங்கள் முட்டை போடலாம். இந்த டைமில் வேணுமெண்டா விருப்பம் இருந்தால் முட்டை போட்டுமே இதை ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து நாங்கள் வந்து இப்போ வெள்ளிக்கிழமையிலையும் சாப்பிடணும்னா முட்டை போடுவீங்க. இருபது நாள்கள் அது வந்து சாப்பிடலாம் தானே, அதால நாங்கள் முட்டை போடுவோம். நீங்கள் முட்டை வேணுமென்றாலுமே இந்த டைமில் ஒரு மூணு முட்டை போடலாம், ஒரு கிலோ டேஸ்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சீனி ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிட்டுது. இனிமேல் கொஞ்சம் பீட் பண்ணா நல்லா செய்ய போகிறோம்டா. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவோட சேர்த்து கச்சான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். மாவுக்குள்ள நான் ஒரு ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் மிக்ஸ் பண்ண போகிறேன்.
ஒரு பெரிய ஸ்பூனால ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் மாவுக்குள்ள மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் இந்த இதால் வந்து நாங்கள் இப்போ வந்து நான் இந்த பேக்கிங் பவுடர் மிக்ஸ் பண்ணணும். நான் மாவை முதலே அடிச்சு தான் எடுத்தேன், அதால் திருப்பி அடிக்க தேவையில்லை. இந்த பேக்கிங் பவுடர் மிக்ஸ் ஆகினா சரி. ஏன்னாடா மாவு வந்து அடிச்சு எடுத்த முடியாது. இந்த பிளண்டரால் பேக்கிங் பவுடர் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ். இப்போ மாயரினும் சீனியும் ஒரு கிலோ ஒரு கிலோ போட்டு இது பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு கிலோ மாவுக்கு நான் ஒரு ஸ்பூன் விட கொஞ்சம் கூட பேக்கிங் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த கச்சானையும் நான் இதுக்குள்ள கொட்ட போகிறேன். இந்த மாயரினுக்கு மிக்ஸ் பண்ணி இருக்கிறதுக்குள்ள இந்த கச்சானை நான் கொட்ட போகிறேன். முழுதையுமே கொட்டுறேன். அதுக்கு பிறகு இந்த மாவையும் இந்த இதுக்குள்ளேயே கொட்டுறேன். இப்போ இதை நான் நல்ல வடிவாக கையால் குழைச்சு எடுக்கணும். இந்த குழைச்சு எடுத்துட்டேன்டா அதுக்கான பதம் வந்துடும். இப்போ நான் விருப்பம் இருந்தா கொஞ்சம் ஸ்மெல் வரணும் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூ ஸ்பூனும் இல்லை, ஒரு கொஞ்சம் வெனிலா எசன்ஸ் விடுறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி விட தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண ஒரு சைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டு வரவே அது சட்டப்படி வந்துடும். நீங்கள் இதை விட ஒன்றரை கிலோ கச்சானுக்கு ஒரு கிலோ ஒரு கிலோ போட்டுமே செய்யலாம். விருப்பத்தை பொறுத்து தான். என்னடா டேஸ்ட். இது கொஞ்சம் பெரிய வேலை நடக்குது. இதை மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ தட்டுக்கு மாயரின் தடவிட்டு நான் தட்டி வச்சிருக்கிறேன். சின்னனா அளவளவாக தான் அளவான சைஸ்லேயே தட்டி இருக்கிறேன். நிறைய கச்சான் போட்டபடியாக நான் மேலே கச்சான் ஒன்றும் டெக்கரேஷன் பண்ண இல்லை. இதை வந்து நாங்கள் இனி அவனில் வைப்போம்.
அவனில் வந்து இது வைக்கிறதுக்கான டைம் எப்படின்னு சொன்னால் இருபது நிமிஷம் மேலேயும் கீழையும் நூற்றி எண்பது இதில் வைக்கணும். வச்சா ஓகே வரும். இதில் தெரியுதில்லை, உள் லைட் எங்களுக்கு இதுக்குள்ள பழுதா போனதால எங்களுக்கு தெரியுதில்லை. இதில் பார்த்தீங்கன்னா நான் லைட் வந்த பிறகு நான் போட்டு காட்டுறேன். மேலே கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்துட்டு நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா இதண்டி கொண்டு வருது, தெரியுதா? ஆனால் சும்மா வாசம், வீடே வாசமாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சமாக இறக்கி இருக்கிறேன். ஏனெண்டா ஃபுல்லாக இறக்கையில் அது போட்டு ஒரே தட்டில் போட்டு பேக்கரின்னா பரவாயில்லை. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் போட்டு இறக்கி இருக்கிறேன். ஒரு தட்டு தான் இருக்குது அவனில் இது போட்டு இறக்குறதுக்கு. அப்போ இப்போ இது வந்து இன்னும் ஆறணும். ஆறுனா பிறகு தான் அந்த சடக்கன்னு முறியும்.